நான் டெல்லியில் இருந்தேன், ராத்திரி தான் வந்தேன். பார்லிமெண்ட்டுக்கு போய் லேட்டாக ஏர்போர்ட்டுக்கு வந்திருப்பேனே. நான் நைட் தான் வந்தேன். நைட் வந்தோடனே பிறகு கேட்டேன், நாளை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பார்க்க முடியுமா?
ஒருத்தன் நான் இல்லை நான் இல்லை சாரி.
இந்த சிம்போனி பேசல சரித்திர புகழ்பெற்ற பேச்சில் அண்ணாச்சி பேசுறது. ரஜினி சார் விசில் அடித்த ஒரே மனுஷன் அதான் உலகத்தில்.
ஐயோ, அதை வெளியிடவில்லை என்று நான் நாடாளுமன்றத்திலே கடுமையாக மத்திய அரசை நான் குற்றம் சாட்டினேன். எதற்கோ நீங்கள் மணிக்கணக்காக போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், இருபது மணி நேரம் கிரிக்கெட்டை காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள், காட்டுங்கள். ஆனால் யாராலும் செய்ய முடியாத ஒரு சாதனையை, ஒரு கொரியாக்காரன் சாதிக்க முடியாததை, ஒரு ஜப்பான்காரன் சாதிக்க முடியாததை, ஆசியா கண்டத்திலே வேறு எவரும் சாதிக்க முடியாததை நம்ம ஊர் பண்ணைப்புறத்து இளையராஜா அவர்கள் சாதித்து காட்டியிருக்கிறார்கள் என்பதை கூட நீங்கள் உங்களுடைய ஊடகங்களிலே, வானொலியிலே, தொலைக்காட்சியிலே காட்டவில்லை என்பது மன்னிக்க முடியாதது என்று சொல்லி நான் பத்து நிமிடம் கடுமையாக பேசினேன். அதன் பிறகு அவர்கள் மதுரையிலே அவர்களுக்கு ஒரு விழா எடுத்தேன். அந்த விழாவிலே அவர்களை பாராட்டி பேசிய பிறகு அவர்கள் எனக்கு நன்றி சொல்லி ஒரு கவிதை எழுதினார்கள். அது தினத்தந்தி பத்திரிகையிலே முதல் பக்கத்திலே வந்தது. அதற்கு பிறகு அவர்கள் சிம்பொனி வெளியீட்டு நிகழ்ச்சி நடந்தபோது அந்த நிகழ்ச்சியிலே நானும் கலந்து கொண்டேன். அப்பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நான் பேசிக்கொண்டிருக்கிற போதே உணர்ச்சி வயப்பட்டு எழுந்து விசிலடிக்க ஆரம்பித்தார். அந்த அளவுக்கு அந்த இசைஞானியினுடைய படைப்பை, அந்த திருவாசகம் படைப்பை நான் பலமுறை படித்து அதை தேர்ச்சி பெற்றுக் கொண்டேன். இப்பொழுது அதை பற்றி கிட்டத்தட்ட நாடாளுமன்றத்திலே பதினைந்து நிமிடம் பேசியிருக்கிறேன். அந்த பேச்சையும் கொடுத்து விட்டு வந்திருக்கிறேன். அதை போல இங்கே சென்னையிலே நடைபெற்ற விழாவிலே நான் ஆற்றிய உரையையும் அவர்களிடம் தந்திருக்கின்றேன். அவர்கள் எனக்கு ஒரு நன்றி கவிதை எழுதினார்கள். அது அன்றைக்கே பத்திரிகைகளிலே வந்தது. அதையும் அவர்களிடம் தர இருக்கிறேன். அவர்கள் இன்னும் அதிக புகழ் பெற வேண்டும். இந்தியாவிலே, மும்பையிலே, கல்கத்தாவிலே, டெல்லியிலே அவர்களுடைய இந்த சிம்பொனி இசையினுடைய பெருமை பரவ வேண்டும். அவர்களுக்கெல்லாம் தெரியவில்லை. தமிழனின் பெருமையை அறியாதோர்தான் வடநாட்டிலே அதிகம் பேர் இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சரியான சான்றாகும். இசைஞானி அவர்களினுடைய வளம், குரல் வளம், இசை வளம் மென்மேலும் பெருகட்டும். எவரெஸ்ட் சிகரத்தை போல அவருடைய புகழ் இன்னும் உயரட்டும். இந்தியா பூராவிலும் அவருடைய இசை பரவட்டும் என்று நூறாண்டு கடந்து நலமோடு, மனநலன் உடன உடல் நலனோடு வாழ்க என்று இயற்கை தாயை நான் இறைஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க இளையராஜா புகழ்.
இன்னைக்கு இப்போ பார்த்துருக்கீங்க, அவங்க என்ன மாதிரி சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க சார் அந்த இசை?
அங்கே அங்கே அவ்வளவு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தாங்க. எனக்கே கொஞ்சம் வெக்கமாக போச்சு. அவ்வளவு உயர்ந்த மதிப்பை நமக்கு அவங்க நிகழ்ச்சி நடத்தினவங்களும் வந்த இசை கலைஞர்களும் எனக்கு அவ்வளவு பிரியமாகவும் பாசமாகவும் கௌரவத்தோடும் மரியாதையோடும் அவர்கள் நடந்து கொண்டார்கள். நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ எனக்கு எண்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, ஆனால் இனிமே தான் அந்த சிம்போனியை வந்து துவங்க போகிறேன், இன்னும் வேகமாக எல்லா பகுதியும் கொண்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், ஆ ஆ ஆ செய்வார், செய்ய போகிறாரு. இந்தியாவில் மற்ற இடங்கள்லையும் போய் செய்ய போகிறாரு.
சார், அவரோட அந்த சிம்பனியை நேரில் கேட்க நீங்கள் எவ்வளோ ஆவலாக இருக்கீங்க?
இந்தியாவில் நடைபெற்ற
நான் இந்த அதை கேட்டு தானே அங்கே வந்து பேசினேன். இசை மியூசிக் அகாடமியில் நடந்தது. ம் அது நிறைய பேர், கோடிக்கணக்கான பேர் அதை பார்த்துட்டாங்க நான் பேசுனதை. அது பதிவாக இருக்குது, யூடியூப்பில் பார்க்கலாம், எதிலையும் பார்க்கலாம்.
இது இந்திய அரசு இதை எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க சார்? இந்த பெருமையை இன்னும் இது எப்படி எடுத்துகிட்டு போகணும்?
அவங்களுக்கு இன்னும் புத்தி வரலையா? இவ்வளோ பெரிய இசை ஞானி இவ்வளோ தூரம் வந்திருக்காரு, சென்னை தலைநகரில் வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அவன் டெல்லியிலேருந்து அவங்க இதுக்குள்ளே வரவழைச்சி மரியாதை செய்து அவருக்கு ஒரு புகழையும் வரவேற்பையும் கொடுத்துருக்கணும் இல்லை? அது அந்த ஞானமெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. பத்திரிகையாளர் அனைவருக்கும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இ- இசை வந்து உங்க வாழ்க்கையில எப்படி ஒரு பின்னி பிணையப்பட்டதுன்னு நினைக்கிறீங்க?
இசை பாடல்கள், இந்த பழைய திரைப்பட பாடல்கள், இளையராஜா பாடல்கள், இதெல்லாம் ஒரு ஆயிரம் பாடல்கள் பதிவு பண்ணி வச்சுருக்கேன். அது பாடிக்கிட்டே இருக்கும். நான் காரில் பின் சீட்டில் தூங்கிக்கிட்டே இருப்பேன். வீட்டில் வந்து படுத்தாலும் சொல்லி அது ஒரு பாடிக்கிட்டே இருக்கும். விடிய காலம் தான் அதை ஆஃப் பண்ணுவேன். இது எனக்கு ஒரு வழக்கம். பழைய ஜி ராமநாதனுடைய பாட்டுக்கள், அது பிறகு பி யு சின்னப்பா அவர் பாடின பாட்டுக்கள், அதற்கு பிறகு மிகச்சிறந்த இசையமைப்பாளர்களாக வந்த விஸ்வநாதன் ராமமூர்த்தி பாட்டுக்கள், அதன் பிறகு முழுக்க முழுக்க இளையராஜா அவர்களினுடைய பாடல்களை கேட்பது ஒன்றுதான் என்னுடைய பொழுதுபோக்கு.
ரொம்ப நன்றிங்க.
சரிங்க.